வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். உலக நாயகன் என்று அனைவராலும் அறியப்படுகின்ற தமிழக அளவில் ஒரு சிறந்த நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மற்றும் தற்பொழுது தமிழக அரசியல் களத்தில் ராஜ்யசபா எம்பியாக பதவியேற்றுக் கொண்டிருக்கின்ற திரு கமலஹாசன் அவர்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன அம்சங்கள் இருக்கின்றன மற்றும் எதன் அடிப்படையில் அவருக்கு அரசியலில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கவில்லை, தற்பொழுது ராஜ்யசபா எம்பியாக இருக்கின்றார், அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கப் போகின்றது, அவர் படங்கள் சமீபத்திய படங்கள் தோல்வியாக இருந்தது, அதற்கு முன்பு பல்வேறு வெற்றி படங்களை கொடுத்திருக்கின்றார், எப்படிப்பட்ட படங்களை அவர் தேர்ந்தெடுத்து நடித்தால் அவருக்கு வெற்றிகரமான சாதகமான பலன்கள் கிடைக்கும் என்பதையெல்லாம் இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். பொதுவாக அரசியல் மற்றும் கலை தொடர்புகள் இது இரண்டும் இருக்க வேண்டும் என்றாலே அவர்களுக்கு பொதுவாக சூரியன், சந்திரன் மற்றும் சனி அரசியலுக்கு, சுக்கிரன், செவ்வாய், ராகு, கேது தொடர்புகள் கலைத்துறைக்கு அவசியமாக இருக்க வேண்டும். மற்றும் பார்த்தோம் என்றால் அவருடைய 9ஆம் இடம் கலைத்துறைக்கு 4 9, அரசியலுக்கு 4 5 10 11ஆம் இடங்கள் நன்றாக இருக்க வேண்டும். இவருக்கு நவாம்சத்தில் அதற்கான தொடர்புகள் இருக்கின்றன. அவருக்கு 10ஆம் இடத்தில் ராகு, சுக்கிரன், குரு எல்லாம் சேர்ந்திருக்கும் மற்றும் சுக்கிரன், செவ்வாய் போன்ற அமைப்புகள் ஓரளவு நல்ல ஒரு தன்மை பொருந்தி இருப்பதனால் அவருக்கு நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட தன்மையில் அவருக்கு குழந்தை பருவத்திலிருந்தே சினிமா துறை சார்ந்த நாட்டம் விருப்பம் எல்லாம் இருப்பதற்கு, அரசியல் தொடர்புகள் எல்லாம் இருப்பதற்கு அது உறுதுணையாக இருந்திருக்கின்றது. இருப்பினும் அவருடைய 11ஆம் அதிபதியான புதன் அவரே அஷ்டமாதிபதியும் கூட, அவர் லக்னத்திலே வந்திருப்பார் நவாம்சத்தில். அதன் அடிப்படையில் அவரால் பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இருப்பினும் அவருடைய ராசி கட்டம் என்னென்ன சொல்கின்றது என்பதை தெளிவாகவே பார்க்கலாம். அவர் ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவர் பிறந்தது சிம்ம லக்னம் மற்றும் அவர் அதாவது மீன ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இடைப்பட்ட அமைப்பு. அதாவது மீன ராசி டிகிரி அடிப்படையில் ஒரு டிகிரி அந்த தன்மையில் சந்திரன் பிறந்திருப்பார். கும்பம் மற்றும் மீனத்துக்கு வேலை செய்யக்கூடிய ராசி அமைப்பாக தான் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார். அவருடைய தன்மைகள் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் அவர் பிறக்கும் பொழுது குருதசை 5 வருடம் இருந்திருக்கின்றது. அவருக்கு லக்னாதிபதியே சூரியன் நீச்சமாக இருப்பார். மற்றும் அவர் கலைத்துறையில் எதன் அடிப்படையில் சாதித்தார் என்பது பார்த்தோம் என்றால் அவருக்கு செவ்வாய் உச்சம், சுக்கிரன் அவருக்கு 4ஆம் இடம் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் 8 12ஆம் இடம் சார்ந்த பரிவர்த்தனை அமைப்பு இருக்கும். அவருக்கு அதிகமாக மறைவு ஸ்தானங்கள் மிக வலுவாக இருக்கும். 8 12 சந்திரன் மற்றும் குரு சார்ந்த பரிவர்த்தனை, குரு உச்சம் மற்றும் செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம், 6ஆம் அதிபதியான சனி 3ஆம் இடத்தில் உச்சம், சூரியன் நீச்சமாக இருப்பார். இதுபோன்று பொதுவாக மறைவு ஸ்தானம் என்றாலே 6 8 12 இந்த 3 இடம் சார்ந்தும் 8 12 பரிவர்த்தனை, அதேபோல் 6ஆம் இடத்தில் உச்சம், 6ஆம் அதிபதியும் உச்சம், இது போன்ற மறைவு ஸ்தானங்களில் அதிகமான உச்ச கிரகங்கள் வருவது அவ்வளவு சிறப்பான பலன்களை கொடுக்காது. மற்றும் சூரியனும் நீச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு அரசியலில் பெரிய அளவுக்கு வெற்றி பெற இயலாத தன்மையை சுட்டிக்காட்டுகின்றது. எதன் அடிப்படையில் அவர் அரசியலில் நுழைந்தார் என்றும் பார்க்க வேண்டும். மற்றும் இதுபோன்று மூன்றாம் இடம் கூட ஒரு வகையான ரகசியம் காக்கக்கூடிய இடம். அதன் அடிப்படையிலே அவருடைய பேச்சுக்கள் மக்களால் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கும். அவருடைய பேச்சுக்களே ஒரு வித்தியாசமான ஒரு அறிவு ஜீவி பேசுவது போல அவருடைய பேச்சுக்கள் இருக்கும். அதன் அடிப்படையில் அவர் நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவர் தான். சிந்திக்கும் ஆற்றல், நினைவாற்றல் பொருந்தியவர் மற்றும் அதிகமான கடந்த காலத்துக்கும் நிகழ்காலத்துக்கும் இவருக்கும் முரண்பாடுகள் இருக்கும். கடந்த கால நினைவுகளை ஆட்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே இருப்பார். நல்ல உழைப்பை விரும்பக்கூடியவராக இருப்பார் மற்றும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதை சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருப்பார். தானே வாலண்டரியாக பிரச்சனைக்கு செல்லக்கூடியவராக இருப்பார். மற்றும் பார்த்தோமென்றால் அன்புள்ளம் கொண்டவர் தான். பாசத்துக்கு இயங்கக்கூடிய தன்மை மற்றும் உயர் இலக்கு லட்சியங்கள் எல்லாம் கொண்டவர் தான். இவருக்கு சினிமா துறை சார்ந்து பார்க்கும் பொழுது அவருடைய சுக்கிரன், கிட்டத்தட்ட சுக்கிரன் கூட ஒரு ஆட்சி அமைப்பு தான். சுக்கிரன் செவ்வாய் இரண்டுமே நன்றாக இருக்கின்றது. அவர் 4ஆம் இடத்தில் வந்தாலும் வக்கரமாக இருக்கின்றார். அவர் டிகிரி அடிப்படையிலும் 3 மற்றும் 4ஆம் இடம் சார்ந்தே இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் சுக்கிரன் செவ்வாய் நன்றாக இருக்கின்றது. ராகு கேது சார்ந்த அமைப்புகள் நவாம்சத்திலே அவருக்கு ராகு சுக்கிரன் தொடர்புகள் இருப்பதனால் இவருக்கு நிச்சயமாக கலைத்துறையில் மிக உயரிய அளவுக்கு வருவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றபடி அவருக்கு அரசியலில் சாதிக்க முடியாமல் போனதுக்கு அவருடைய 10ஆம் இடம் பார்க்க வேண்டும். 10, 11, 4, 5. 4இல் சுக்கிரன் வருவது சிறப்புத்தான். அவருடைய 10ஆம் அதிபதியும் கூட. 5ஆம் இடத்தில் ராகு வருவதாக இருக்கட்டும். 5ஆம் அதிபதி 12இல் மறைகின்றார். மற்றும் 10ஆம் அதிபதி 4இல் வருவது சிறப்பாக இருந்தாலும் 11ஆம் இடத்தில் கேது வருவதாக இருக்கட்டும். 11ஆம் அதிபதியான புதன் அவருக்கு 3ஆம் இடம் வருவது அவ்வளவு சிறப்பான ஒரு தன்மைகள் பொருந்தியதாக இல்லை. மற்றும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அவரால் வெற்றி பெற இயலும் என்ப தன்மைகளை சுட்டிக்காட்டுவதாகவே அவருடைய அரசியல் அமைப்புகள் தென்படுகின்றன. பொதுவாக அவருக்கு இதுபோன்று கேது 5 மற்றும் 11 சார்ந்து ராகு கேது வருவது இவர் சகோதர அடிப்படையில் இயங்குவதற்கு 11ஆம் அவருக்கு நவாம்சத்திலும் 11ஆம் அதிபதி லக்னத்திலே இருந்திருப்பார். அதன் அடிப்படையில் அவருடைய மூத்த சகோதரர் சார்ந்து அவர் அதிகமாக இளமை காலத்தில் செயல்பட்டிருப்பார். மற்றும் கலைத்துறை, நாடகத்துறை, குழந்தை பருவ முதலே அந்த திரைத்துறை சார்ந்த நாட்டம் இருப்பதற்கெல்லாம் காரணம் அவருடைய 2ஆம் அதிபதி 3ஆம் இடம், 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நீச்சயோகம், லக்னாதிபதியும் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது. இதுபோன்று அவருக்கு இசைத்துறை நாட்டம், நாடகத்துறை சார்ந்த நாட்டம் எல்லாம் இயல்பாகவே அவருக்கு இருந்திருக்கும். மற்றும் நல்ல ஒரு பேச்சுத்திறன் பொருந்தியவராகவே இவர் இருக்கின்றார். ஆனால் அவருடைய மறைவு ஸ்தானங்கள் வலுவாக இருப்பதனால் அவருடைய பேச்சு சற்று முரண்பாடாக புரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மற்றும் அரசியலில் இவரால் பெரிய அளவுக்கு சாதிக்க முடியுமா என்றால் அதற்கான தன்மை பொருந்திய அளவுக்கு கிரக அமைப்புகள் இல்லை. ஆனால் ராஜ்யசபா எம்பியாக ஒருவர் ஆக வேண்டும் என்றாலே அவருக்கு 6, 7, 8ஆம் இடம் நன்றாக இருந்தால் ஒருவரால் எம்பியாக ஆக முடியும். மற்றும் இவருக்கு அந்த தன்மைகள் இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இவருடைய 6ஆம் இடத்தில் செவ்வாய் உச்சமாக, 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் உச்சமாக மற்றும் 7ஆம் அதிபதியும் அவரே, 8ஆம் அதிபதியான குருவும் உச்சமாக 12இல் மறைவது. இந்த 12இல் மறைவது எல்லாம் நிச்சயமாக அவருக்கு இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தும். அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் அதற்கு தொடர்புடையதாக இருக்கும் அடிப்படையில் அவரால் நிச்சயமாக இது போன்ற தன்மைகளில் அவரால் சாதிக்க முடியும். அரசியலில் மிகப்பெரிய அளவுக்கு குலைச்சும் அளவுக்கு அவருடைய தன்மைகள் இல்லை. ஒரு மத்திய அளவில் அவரால் சிறந்து செயல்பட முடியும் என்பதற்கு இந்த மறைவு ஸ்தானங்கள் நிச்சயமாக வலு கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். பொதுவாக இந்த குரு 12இல் மறையக்கூடியது.
இவருக்கு தசாபுத்திகள் அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் இவருடைய திருமண அமைப்புகளை பார்த்தோம் என்றால் கூட அவருக்கு 12ஆம் அதிபதியான சந்திரன் 8ஆம் இடம் செல்வதாக இருக்கட்டும். பொதுவாக திருமண அமைப்பு என்று பார்த்தாலே 7ஆம் இடம் பார்க்க வேண்டும். 7ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் உச்சமாக இருப்பது மற்றும் இவருடைய 5இல் ராகு வருவது மற்றும் இதுபோன்ற மறைவு ஸ்தானங்கள் மிக மிக வலுவாக இருப்பதனால் திருமண பந்தம் அவருக்கு மிக சிறப்பாக அமையவில்லை என்றே குறிப்பிட முடியும். ஏனென்றால் திருமணம் என்றால் 3ஆம் இடம் போகஸ்தானம் மற்றும் 5ஆம் இடம் 5ஆம் அதிபதி மறைகின்றார். 7ஆம் அதிபதியான சனி உச்சமாக 3ஆம் இடம், 3ஆம் இடம் கூட ஒரு வகையில் மறைவு ஸ்தானமே. மற்றும் இவருக்கு 8ஆம் இடம் பார்க்க வேண்டும். 8, 12 இதுபோன்ற மறைவு அதிகமாக இருந்தால் அவர்களுக்கு திருமண பந்தம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. மறைவு ஸ்தானம் அதிகமாக இருந்தாலும் பொதுவாக இவர் ஒரு காதல் மன்னனாகவே இருந்தார். இந்த 8, 12 தொடர்புகள் எல்லாம் அவ்வாறு தான் ஏற்படுத்தியிருக்கும். மற்றபடி பார்த்தோம் என்றால் இவருக்கு குழந்தைகள் அமைப்பு எவ்வாறு இருக்கின்றது என்றால் குழந்தைகள் சார்ந்த பலன்கள், குழந்தைகள் சார்ந்த கவலை, ஏக்கம் இவருக்கு இயல்பாகவே இருக்கும். இவருடைய 5ஆம் அதிபதி உச்சமாக மறைவது மற்றும் 8, 12 தொடர்புகளும் குழந்தை சார்ந்த பலன்கள், அவர்கள் வெளிநாடு சார்ந்த தொடர்பில் செயல்படுவதற்கு அவர்கள் தமிழக அளவில் சாதிப்பதை காட்டிலும் ஒரு பாலிவுட் அளவில் சென்றாலோ இல்லை அல்லது வெளிமாநிலம் வெளிநாடுகள் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களால் இன்னும் சிறப்பாக சாதிக்க முடியும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. அவர்களாலும் கலைத்துறை சார்ந்து ஈடுபட முடியும் என்பதை தெளிவாக எடுத்துரைக்கின்றது. இவருக்கு தசாபதிகள் சார்ந்து பார்க்கும் பொழுது முதலில் சூரிய திசை தான். முதலில் அவருக்கு குருதசை. குருதசை 5 வருடம் 9 மாத காலம் இருப்பு இருந்திருக்கின்றது. குருதசைக்கு பிறகு சனி தசை. குருதசை அவருக்கு முதலிலேயே 12ஆம் இடத்தில் மறையக்கூடிய அமைப்பு. அதன் அடிப்படையில் இவர் தாய் தந்தரை காட்டிலும் அவருடைய சகோதரர் மற்றும் பிறர் நாடி வாழக்கூடிய தன்மைகள் அவருக்கு இருந்திருக்கின்றது. அடுத்ததாக சனி திசை கூட 3ஆம் இடம் சார்ந்து இருப்பது அவருக்கு குழந்தை பருவத்திலே இந்த நாடகம் சார்ந்த ஈர்ப்பு மிக மிக அதிகமாக வந்திருக்கின்றது. நாடகம், கலைத்துறை சார்ந்த ஈர்ப்பு எல்லாம் அதிகமாக வந்து இளமை பருவத்திலிருந்தே நடிப்பின் ஆர்வம் அவருக்கு இயல்பாகவே தென்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக பார்த்த குரு புதன் திசை, புதனும் 3ஆம் இடம் சார்ந்தே இருக்கின்றார். கேது அடுத்த பிறகு கேது திசை, அடுத்ததாக சுக்கிரன் திசை தான் அவருக்கு இந்த 2003 2023 வரை இந்த சுக்கிரன் திசை அவருக்கு மிக மிக சிறப்பான ஒரு தன்மைகளை பொருந்தியதாகும். ஏனென்றால் 10ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் வருவது. இது போன்ற அரசியல் தொடர்புகள் நிறைய படங்கள் அவர் நடித்திருந்தார். அது மிகப்பெரிய அளவுக்கு செல்லக்கூடிய அளவுக்கு படங்களும் இருந்தன. கடைசியாக விக்ரம் படம் கூட அந்த 2021-22 காலகட்டத்திலே வந்தது. அந்த படமும் அவருக்கு வெற்றிகரமாக அமைந்தது. 2023 வரை இது போன்ற அரசியல் தொடர்புகள்லாம் இருந்திருக்கும். தற்பொழுது அவருக்கு சூரியன் திசை சென்று கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு லக்னாதிபதி திசை 3ஆம் இடத்தில் வருகின்றார். இந்த காலகட்டத்தில் அவர் எவ்வாறு செயல்பட வேண்டும், இவருடைய பேச்சுக்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றும் பார்த்தோம் என்றால் இவரால் இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட படங்களில் நடித்தால் அவருக்கு சிறப்பாக அமையும் என்றால், இவர் அமரன் என்ற படம் இயக்கியிருந்தார், அந்த படத்தை தயாரித்திருந்தார்.
இதுபோன்ற மிலிட்ரி இராணுவம் சம்பந்தப்பட்ட படங்கள், தீவிரவாதம் ஒழிப்பு சம்பந்தப்பட்ட படங்கள், காமெடி சம்பந்தப்பட்ட படங்கள், இசை தொடர்பான படங்கள் மற்றும் பாலியல் வன்புணர்வு தொடர்பான சப்ஜெக்ட் எடுத்து நடித்தாலோ, ட்ரக்ஸ் அதை ஒழிக்கிறது சம்பந்தப்பட்ட ஊழல் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை பற்றிய படங்களை இந்த காலகட்டத்தில் அவர் நடித்தால் நிச்சயமாக அவருக்கு ஒரு வெற்றிகரமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றபடி வேறு வகையான கலவையான படங்கள் அவருக்கு பெரிய அளவுக்கு பலன் தராது. மற்றும் லக்னாதிபதியே நிச்சயமாக இருப்பதனால் சற்று கவனமாகவே கையாள வேண்டிய கால சூழலில் இருக்கின்றார். இவருடைய பேச்சுக்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளன. தற்பொழுது கூட கர்நாடகா சார்ந்து இவர் பேசிய பேச்சு, மொழி சார்ந்த பேச்சுக்கள் தவறாக எடுத்துக்கொள்ளப்பட்டன. அதன் அடிப்படையில் இவர் இதுபோன்ற படங்களில் நடிக்கும் பொழுது ஓரளவு முன்னேற்றமான தன்மைகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. தற்பொழுது அவருக்கு சூரியன் திசையில் எந்த புத்தி சென்று கொண்டிருக்கின்றது என்று பார்த்தோம் என்றால், சூரியன் திசையில் ராகு புத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த ராகு நிச்சயமாக இவருக்கு பொதுவாக சிம்ம லக்னம் என்பதனால் ராகு 5ஆம் இடத்தில் வந்தாலும் அவர் உறுதியாக இந்த காலகட்டத்தில் அவருக்கு இதுபோன்ற அரசியல் சார்ந்த தொடர்புகளை ஏற்படுத்துவார். அவருக்கு இதுபோன்ற ராஜ்யசபா MP பதவியை வாரி வழங்கியிருக்கின்றார். இதற்கு அடுத்து சூரியன் சார்ந்த ராகுபதி முடிந்து அடுத்து குரு 5ஆம் அதிபதி அவர் 12இல் மறைகின்றார். அதன் அடிப்படையில் மத்திய அரசு சார்ந்த தொடர்புகள் எல்லாம் இன்னும் இருக்கும் அவருக்கு. சனி புத்தி, புதன் புத்தி என்று 2029 வரை இந்த சூரியன் திசை செல்கின்றது. ஆனாலும் அவருக்கு தேவையற்ற அவப்பெயர்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. சற்று கவனம் தேவை இருக்கின்றது. ஆனால் இது போன்ற தொடர்புகள், மத்திய அரசு சார்ந்த தொடர்புகள் ராஜ்யசபா எம்பியாக வலம் வர முடியும். அதற்கு பிறகு சந்திரன் திசை. சந்திரன் அவருக்கு கிட்டத்தட்ட 8ஆம் இடம் வந்தாலும் 7, 8 சார்ந்து வரக்கூடியவராக இருக்கின்றார். அவர் 12ஆம் அதிபதியும் கூட. இந்த ராஜ்யசபா பதவியிலேயோ மத்திய அரசு சார்ந்த தொடர்புகளிலேயோ அவர் நிச்சயமாக அவர் அரசியல் பயணத்தை மேற்கொள்ள முடியும். ஆனால் மாநில அரசு சார்ந்த அவருடைய செயல்பாடுகள் பெரிய அளவுக்கு இனி பலன் தர வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே உள்ளன. இதுதான் இவருடைய, ஏனென்றால் அடுத்து வரக்கூடிய சந்திரன் 2039, அதற்கடுத்து செவ்வாய், அதெல்லாம் இன்னும் 10-15 வருட காலம் கடந்து இருக்கின்றது. இதன் அடிப்படையில் இவரால் இனி உள்ள காலம் மத்திய அரசு தொடர்புகள் தான் இவருக்கு சிறப்பாக அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. மற்றபடி அனைத்து அம்சங்களும் பொருந்திய நல்ல யோகமான ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதுதான் இவர் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக சூரியன் தொடர்பும் மற்றும் ராகு பொதுவாக சிம்மத்திற்கு 5ஆம் இடத்தில் வருவது நிச்சயமாக அரசியல் தொடர்புகளை அவர் உறுதியாக ஏற்படுத்துவார். மற்றும் இவருக்கு 5ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்தில் மறைவதன் அடிப்படையில் இந்த கால சூழலில் அவர் ராஜ்யசபா எம்பியாக பதவியேற்றிருக்கின்றார். இனி உள்ள காலம் அவருக்கு மத்திய அரசு தொடர்பாகவே இருக்கும். ஆனாலும் சற்று அவருடைய வாழ்வியல் பேச்சுக்கள் சார்ந்த கவனம் மிக மிக அதிகமாக தேவைப்படுகின்றன. இதுதான் இவருடைய ஜாதக அம்சங்களாக தென்படுகின்றன. மற்றும் அவருக்கு ராசியின் அடிப்படையிலும் அவருக்கு ஜென்ம சனி, ஏழரை சனி சென்று கொண்டிருக்கின்றது. கோச்சார அடிப்படையிலும் அவர் எவ்வாறான செயல்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றேன். இதுதான் திரு கமலஹாசன் உலக நாயகன் அவர்களுடைய ஜாதக அமைப்பாக இருக்கின்றது. மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.